குட்டி காவேரி வந்துடுறாங்க, பர்த்டே கொண்டாடுறாங்க. அப்போ ரொம்ப சந்தோஷமாக காவேரி வந்து ஐ ஜாலி ஜாலி அப்படின்னு கத்துறாங்க. உடனே எல்லாமே உனக்கு தாண்டா, வாடா வாடா தாத்தாட்ட வாடா அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து தூக்குறாரு. அப்போ வந்து இவங்க தான் வந்து காவேரி குட்டி காவேரியை வந்து பார்த்துக்கிற ஆயாமா போல், இவங்க தான் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக பர்த்டே கொண்டாடுறாங்க. விஜய் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாரு, ஏன்னா குட்டி காவேரி கூட நம்ம இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாரு. நம்மளுக்கு தாங்க ஒன்றுமே புரியலை, என்னடா இப்படி அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் காட்டுறாங்களேன்னு ஒரு கேள்வியாக இருக்குது. நிறைய கேள்வி இருக்குது. எப்படி தான் இப்படி விஜய் பிரிஞ்சு வந்து காவேரி இருக்கிறாங்கன்னு தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு என்னென்ன இந்த சீரியலில் வந்து கேள்வி இருக்குதுன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இதில் முக்கியமான விஷயம் பாருங்கள், அந்த பாட்டி இல்லை, விஜயோடைய பாட்டி இல்லை. எல்லாரும் சாமி கும்பிட போகிறாங்க. பிறந்தநாள் அதுவுமா கோயிலில் அன்னதானம் கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக விஜய் வந்து குட்டி காவேரியை தூக்கி பிரசாதம் வழங்குறாரு. இப்படி தாங்க ப்ரமோ போட்டிருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு எத்தனை கொஸ்டின் இருக்கோ அத்தனையும் கீழே கமெண்டில் கேளுங்க.